ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் வறுவல் தான் செய்ய போகிறேன். மண் சட்டியில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி போல் சாஃப்டாக வதங்கி வந்த பிறகு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கின பிறகு ஒரு 10 புதினா இலையும் சேர்த்து 10 செகண்டுக்கு வதக்கி விட்டுட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிருந்த சிக்கனை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். 20 நிமிஷம் கழித்து நல்லா குக் ஆனதும் கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியை சேர்த்துக்க போகிறோம். இந்த பொடியில் மல்லி, சோம்பு, மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து வறுத்து அரைச்சிருந்தேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு 5 நிமிஷம் குக் பண்ண பிறகு பாதி லெமனை பிழிஞ்சு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழையை தூவி இறக்கணுன்னா ரொம்பவே அருமையான சிக்கன் வறுவல் ரெடி ஆகிடும். இட்லி, தோசை, சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.